இப்போ எந்த அளவுக்கு ஒரு அட்வான்ஸான வாஷ் பேஷன் பாருங்கள். நமக்கு தண்ணி எந்த வழியாக போகணுன்ற முதற்கொண்டு இதிலே டிசைட் பண்ணலாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அட்வான்ஸாக இருக்குங்க. இது ஒரு ஆண்ட்ராய்டில் அப்போ சாரிலெல்லாம் இந்த மாதிரி தான் பிரிண்டிங் போகிறதுக்கு இந்த மிஷினை தாங்க யூஸ் பண்ணுறாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து இந்த மிஷினை யூஸ் பண்ணி பிரிண்டிங் போகிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏங்கப்பா, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஆம்லேட் போடுறதுக்கு இந்த மாதிரியான ஒரு மோல்டை நீங்கள் யூஸ் பண்ணி போட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்குங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து முட்டை போட்டாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. ஏங்கப்பா, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த பியூசி பைப்பில் இந்த நாலஞ்சு பைப்பு ஒன்றா ஜாயின் பண்ணுற மாதிரி ஜங்ஷன் ரெடி பண்ணுறதுக்கு இவங்க செம்மையான ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். டர்மாகோலை அரைச்சிட்டு அது மேலே ஃபெவிக்விக் போடுறாங்க, செம்மையாக ஒட்டிக்குது. இப்போ இது ஒரு அருமையான டெக்னாலஜிங்க. இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி நீங்கள் பெட்டியெல்லாம் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அருமையாக ஒர்க் பண்ணுது. இப்போ என்ன அருமையான ஒரு டெக்னாலஜி பார்த்தீங்களா? இதுதாங்க த்ரீ டி டெக்னாலஜி. இவர் எவ்வளோ அருமையாக வந்து இந்த த்ரீ டி டெக்னாலஜியை இதில் ரெடி பண்ணுறாரு பாருங்கள். பார்க்குற இப்போ எவ்வளோ குட்டியான ஒரு வாஷிங் மிஷின் பாருங்கள். இந்த ஒரு வாஷிங் மிஷினில் நீங்கள் கர்ச்சிப்பு, சின்ன சின்ன கிளாத்தெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேங்கப்பா, இங்கே பாருங்கள், துருப்பிடிச்ச கம்பி மேலே ஏதோ ஒரு பெயிண்ட் மாதிரி ஏதோ ஒரு கெமிக்கல் அப்ளை பண்ணுறாங்க. அது ஆனால் பளிச்சுன்னு ஆகிடுங்க. எப்படிங்க இது? பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எங்கே கிடைச்சாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அதிகமாக ட்ரெண்டில் இருக்கிறது இதுதாங்க. பாருங்கள், இதுதான் எப்பாக்சி ஃப்ளோரிங்கு. இந்த ஃப்ளோரிங் மூலிமா உங்களுக்கு எந்த கலர் எந்த டிசைன் வேணுனாலும் அருமையாக போட்டு கொடுத்துருவாங்க. இது வந்து டைல்ஸ் போடுறதை விட காஸ்ட் ரொம்ப கம்மி தாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக. எங்கப்பா, இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். இந்த ஆமைகள் எவ்வளோ ரவுண்டாக வந்து என்ன டிஸ்கஸ் பண்ணுதுன்னு தெரியல. அடுத்து கோமாப்பட்டிக்கு போகலாமா என்னன்றது தாங்க பேசிகிட்டு இருக்கு. டேங்கப்பா, இங்கே பாருங்கள், இவங்க எவ்வளோ ஸ்பீடாக ஒர்க் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த ஒரு ரேம்பு தாங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இதை மூட்டையை போட்டு விட்டா சூப்பராக வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. டேங்கப்பா, இது ஒரு அருமையான ப்ராடக்ட்டுங்க. பாருங்கள், இதை நீங்கள் ஃபோனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்இடி டிவியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டருக்கு மானிட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எல்லாம் பொதுவாக வந்து கவரில் புதினா மல்லி இதெல்லாம் வைப்போம். அது ஆனால் வதங்கி போயிடும். ஆனால் இந்த ஒரு டூல்ஸை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா போதும், அருமையாக வந்து இது உள்ள புதினா மல்லிலாம் வச்சா நல்லா. ஏங்கப்பா, இவரை பாருங்கள், ஏசியோட இன்டோர் யூனிட்டை தனக்கு எங்கெல்லாம் வந்து ஏசி காற்று வரணுமோ அதை இவரே டிசைட் பண்ணுறாருங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இது செட் பண்ணியிருக்காரு பாருங்கள். அப்பா, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு வீடியோ. இது ஒரு ஏஐ வீடியோ தாங்க. ஆனால் எந்த அளவுக்கு சூப்பரான ஒரு டெக்னாலஜி வந்து ஃப்யூச்சரில் வரப்போகுதுன்னு செம்மையாக இமேஜின் பண்ணி. ஏங்கப்பா, சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு கொடை பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. மேலே ஒரு ஃபேன் இருக்கிறதுனால கீழே இருந்து நீங்கள் வாட்டர் பாட்டில் இது மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக வந்து மிஸ்ட்டு. ஏங்கப்பா, எவ்வளோ அருமையான ஒரு ஏர் ப்ரெஷர் ப்ளவருங்க. பாருங்கள், எவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து இலையெல்லாம் டஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. ஏங்கப்பா, இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த சின்டெக்ஸ் டேங்கை எவ்வளோ அருமையாக வந்து க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள். க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் வெளியிலேருந்து ஆள் வச்சு எவ்வளோ சூப்பராக வந்து கண்ணாடி மாதிரி க்ளீன் பண்ணுறாரு பாருங்க. ஏங்கப்பா, இதுதாங்க கோகனட் ஓப்பனர் டூல்ஸு. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து கோகனட்டை ஓப்பன் பண்ணி சூப்பராக வந்து இளநீ குடிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏங்கப்பா, இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு கார்டன் தாங்க. இந்த கார்டனில் எவ்வளோ அருமையாக வந்து மரங்களையே வந்து சூப்பராக ஷேப்பாக வந்து வடிச்சிருக்காங்க பாருங்கள். செம்மையாக இருக்குங்க இந்த ஒரு சிற்ப ஒர்க்கு, பார்க்கவே ரொம்ப. ஏங்கப்பா, இது ஒரு டஸ்ட்டு ஃப்ரீ ஷார்ப்னர் தாங்க. பாருங்கள், இது ஒரு மோட்டர் செட் பண்ணியிருக்கிறதுனால இது உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டஸ்ட்டெல்லாம் செட் ஆகிடுது. அதுக்கப்புறம் அந்த டப்பாவை அவுத்துட்டு டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணி நீங்கள் யூஸ். ஏங்கப்பா இந்த மாதிரி ஒரு கெட்டில் நான் பார்த்து இல்லைங்க. இங்கே பாருங்கள், வாட்டர் கேனில் இருக்க தண்ணியை சக் பண்ணி அதை எடுத்துகிட்டு சூப்பராக அதை ஹீட் பண்ணி செம்மையாக வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ஒரு டெக்னிக்கு. அப்பா இந்த ஒரு டூல்ஸு உங்கள் கிச்சனில் இருந்தால் ரொம்பவுமே ஈஸியாக நம்ம ஒர்க்கெல்லாம் முடிச்சிடலாங்க. பாருங்கள், கிளிப்பு மாதிரி இருக்கிறதுனால செம்மையாக வந்து பூண்டு உரிக்கிறதுக்கு, காய்கறியெல்லாம் கட் பண்ணுறதுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏங்கப்பா இது ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டேப்புங்க. பாருங்கள், நம்ம வீட்டில் ஏதாவது பைப்பு உடஞ்சிட்டாலோ அதுலேருந்து தண்ணி லீக் ஆகாமல் இருக்கிறது இந்த டேப்பை ஒட்டிட்டிங்கன்னா இப்போ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, செவுத்துல கூட இதை ஒட்ட முடியும். ஏங்கப்பா அருமையான யோசனைங்க. இங்கே பாருங்கள், ஒரு டூ வீலரில் எந்த அளவுக்கு அதிகமாக வந்து ட்ரம்மை ஏற்றிட்டு போகிற வண்டியை இவர் எவ்வளோ அருமையாக ஏற்றிட்டு போகிறாரு பாருங்கள். இந்த அளவுக்கு முடியுமான்னு தெரியல பவர் கொடுத்து இழுக்கிறதுக்கு. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏங்கப்பா செம்மையாக இருக்கு பாருங்கள் இவரோட டெக்னிக்கு. எல்போ பைப்பை வாங்கிட்டு வந்து செம்மையாக வந்து அதில் கோழி தீவனத்தை கொட்டி விட்றாரு. அது குறைய குறைய சூப்பராக வந்து மேலே ஏறிட்டே இருக்குங்க. செம்மையாக வந்து கோழி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது.
எங்கப்பா செம்மையான ஒரு ஐடியாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து டேபிள் ஃபேனை இவர் மேலே கட்டிட்டு அது கீழே வந்து பாத்திரம் கழுவுற அந்த ப்ரெஷ்ஷை செட் பண்ணிட்டு செம்மையாக வந்து பாத்திரம் கழுவுறாரு பாருங்கள். அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. டேங்கப்பா இங்கே பாருங்கள், டீ குடிக்கிற அந்த பேப்பர் கப்பை வச்சு செம்மையாக ஸ்டாப்லர் பண்ணி அதை அருமையான ஒரு பொம்மையாக ரெடி பண்ணிட்டாரு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. அதில் லைட் செட்டிங்லாம் பண்ணி சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஒரு ஏஐ வீடியோ தாங்க. இவ்வளோ பெரிய வாட்டர் மெலனை இந்த ட்ராலியில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி சூப்பரான ஒரு இமேஜினேஷன் வீடியோங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இந்த மவுண்டெயின். இது பார்த்தீங்கன்னா சைனாவில் தாங்க இருக்குது. இதோட பேர் வந்து ரெயின்போ மவுண்டெயினுங்க. இதோட நிறத்தோட அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய விதமான கனிமங்கள் இருக்குதான் இந்த. ஏங்கப்பா இதுதாங்க ஹேர் ரிமூவல் ஸ்க்ரப்பரு. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற ஹேரை சூப்பராக ரிமூவ் பண்ணுது பாருங்கள். ஏங்கப்பா செம்மையான ஒரு ஐடியாங்க இது. நம்ம பொதுவாக வந்து காரை சர்வீஸ் சென்டரில் விட்டோம்னா அதில் ஹைட்ராலிக் மிஷின் அதெல்லாம் வச்சு ரேம்பில் ஏற்றுவாங்க. இவங்க பாருங்கள் எவ்வளோ எளிமையான முறையில் இந்த கிரில் போட்ட இந்த ஒரு ஸ்டாண்டில் செம்மையாக ஏற்றுறாங்க பாருங்கள். ஏங்கப்பா இந்த வீடியோவில் பார்க்குறது வேறு ஒன்றும் இல்லைங்க, சைனீஸ் போண்டா தாங்க இது. இந்த சைனீஸ் போண்டாவை போடுறதுக்கு இது ஒரு அருமையான டூல்ஸுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. ஏங்கப்பா வாட்டர் மெலனை கட் பண்ணுறதுக்கு இவ்வளோ பெரிய கத்தியா? இந்த கத்தியை வச்சு ஏங்க இவருக்கு வாட்டர் மெலனாக இருக்கிறாங்க? வாட்டர் மெலனை ஈஸியாக வந்து சின்ன கத்தி இருந்தாலே போதும், அருமையாக கட் பண்ணிடலாம். மெயின் ஐடியாங்க இதை. பாருங்கள், தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு ஒரு டேபிள் ஃபேனை வச்சுட்டு அதை ரொட்டேட் பண்ணுற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அது அருமையாக வந்து எல்லா இடத்துலையும் கவர் ஆகிற மாதிரி தண்ணி அடிக்குது பாருங்கள். பார்க்க சூப்பராக இருக்குங்க. ஏங்க இப்போ ஒரு அருமையான ஒரு ஐடியாங்க. பாருங்கள், ஒரு ஏரிக்கு நடுவில் போட்டிங் போகிறதுக்காகவே வந்து சூப்பரான ஒரு டிசைனில் உருவாக்கியிருக்காங்க பாருங்கள். நடுவில் பார்த்தீங்கன்னா போட்டி போகிறதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ரோடு போட்டிருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. மேலே கேஜெட்டுங்க இது. பாருங்கள், பார்க்க பெங்குயின் ஷேப்பில் இருக்கிற இந்த ஒரு டூல்ஸை வச்சு செமையாக முட்டையை வேக வச்சு அதுக்கப்புறம் அதை உரிச்சு பார்க்குறாங்க. இது அருமையாக வந்திருக்குங்க. ஏங்கப்பா பார்க்குறதுக்கு எவ்வளோ விசித்திரமாக இருக்குது பாருங்கள் இந்த கோழிகள். இந்த கோழி பின்னாடி பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கு இருக்க முடி மாதிரியே இருக்குங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. டேங்கப்பா இந்த வீடியோவில் பாருங்கள், இவ்வளோ பெரிய பம்கினை நான் பார்த்ததே இல்லைங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதுவே இருக்குங்க ஒரு முப்பது நாற்பது கிலோ.
எங்கப்பா எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த பலாப்பழம். இந்த பலாப்பழத்தை இவர் பிரித்து காட்டுறாரு, பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. இதுதாங்க தேன் பழா, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எங்கப்பா அருமையாக இருக்குதுங்க. இது ஒரு மினி சிம்லி தாங்க. பாருங்கள், நம்ம சமையற்கட்டில் அருமையாக வந்து இந்த மாதிரி மினி ஃபேனை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து உள்புறம் இருக்க காற்றை வெளியே அனுப்பலாங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள்.